பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஏழு வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் ஏழாம் கணக்கு பார்க்கலாம். கப்பலின் மீதுள்ள சுழலொளி விளக்கு ஒவ்வொரு பத்து வினாடிகளுக்கும் ஒரு முறை சுற்றுகிறது. கடற்கரையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் கப்பல் நங்கூரமிடப்பட்டுள்ளது. அவ்விளக்கின் ஒளிக்கற்றை கடற்கரையுடன் நாற்பத்தி ஐந்து டிகிரி கோணத்தை ஏற்படுத்தும் போது கடற்கரையில் ஒளிக்கற்றை எவ்வளவு வேகமாக நகரும் என கேட்கப்பட்டுள்ளது. வரைபடம் ஒன்று வரையலாம். கடற்கரை, கடற்கரையின் ஒரு முனையில் கப்பல் நங்கூரமிடப்பட்டுள்ளது. கப்பல் அமைந்திருக்கக்கூடிய தொலைவானது ஐந்து கிலோமீட்டர் என வினாவில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை குறிப்பிடலாம். இங்கே ஒரு கோணமானது ஏற்படுத்தப்படுகிறது. அந்த கோணம் செங்கோணம். கப்பலின் மேலே இருக்கக்கூடிய ஒளிக்கற்றையானது கடற்கரையுடன் ஏற்படுத்தப்படக்கூடிய கோணமானது நாற்பத்தி ஐந்து டிகிரி கோணம். எனவே இந்த கோணத்தை நாற்பத்தி ஐந்து டிகிரின்னு இந்த இறக்க கோணத்தை கொடுத்துடலாம். கணக்கிட வேண்டியது ஒளிக்கற்றை எவ்வளவு வேகமாக நகரும். அப்போ ஒளிக்கற்றை நகரக்கூடிய தொலைவை எக்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒளிக்கற்றை விழக்கூடிய தொலைவு எக்ஸு. அதன் மாறுபாட்டு வீதம் எனும் பொழுது டிஎக்ஸ் பை டிடி தான் நம்ம கணக்கிட வேண்டியது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகளானது பத்து வினாடிகளில் பத்து வினாடியில் உண்டாகும் கோணம். பத்து வினாடியில் உண்டாகும் கோணம் அப்படின்னா அந்த சுழற்சியானது ஒரு வட்ட வடிவத்தை ஏற்படுத்தும். வட்ட வடிவத்தை ஏற்படுத்தும் அப்படின்னாவே கோணத்தின் மதிப்பானது நமக்கு என்னவா இருக்கும்? முந்நூற்றி அறுபது டிகிரி டூ பைன்னு குறிப்பிடலாம். இப்போ ஒரு வினாடியில் அமைக்கக்கூடிய கோணம், ஒரு வினாடியில் உண்டாகும் கோண மதிப்பு, ஒரு வினாடியில் உண்டாகும் கோண மதிப்பானது பத்தால் வகுத்துக்கலாம். இரண்டு பை பை பத்து. இதை சுருக்கும் பொழுது ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டு பத்து, மதிப்பானது பை பை ஐந்து. கோண மதிப்பிற்குடையேயான வேறுபாடு அப்படிங்கிறப்ப டி டீட்டா பை டிடி ஆகும். இதனுடைய மதிப்பு பை பை ஐந்து. D theta by D T pi by ஐந்துன்னு கணக்கிட்டுட்டோம். வரைபடத்தில் இருந்து டேன் டீட்டா நம்ம எடுக்கலாம். மாறுபாட்டு வீதம் அப்படின்னாவே டேன் டீட்டா தான் எடுப்போம். டேன் டீட்டாவிற்கு உரிய நிபந்தனை எதிர்பக்கம் பை கர்ணம், எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம், எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். கோணத்தின் எதிர்பக்கமானது என்ன இருக்குது? எக்ஸ், அடுத்துள்ள பக்கமானது ஐந்து, எக்ஸ் பை ஐந்து. எதனுடைய மதிப்பு எக்ஸ் பை ஐந்து? Tan theta equal to x by ஐந்து. கிராஸ் மல்டிபிள் பண்ணும் பொழுது ஐந்து இடதுபுறம் கொண்டு வந்தோம்னா பெருக்கல்ல வந்துடும். ஐந்து tan theta equal to x. எக்ஸின் மதிப்பானது ஐந்து டேன் டீட்டா ஆகும். எக்ஸின் மதிப்பானது ஐந்து டேன் டீட்டாவாகும். டீட்டாவை பொறுத்து இந்த மதிப்பை வகையிடலாம். வகையிடும் பொழுது டீயை பொறுத்து வகையிட dx by dt ஐந்து மாறிலி மதிப்பு அப்படியே இருக்கும். டேன் டீட்டாவை வகையிடும் பொழுது டேன் டீட்டாவின் வகையீடு சீக்கன் ஸ்கொயர் டீட்டா. டியை பொறுத்து வகையிடுறதுனால D T by d theta by டிடின்னு குறிப்பிடுறோம். கோண மதிப்பு டீட்டாவானது நாற்பத்தி ஐந்து டிகிரி என வினாவில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பிரதியிடலாம். நாற்பத்தி ஐந்து டிகிரி என பிரதியிடும் பொழுது டிஎக்ஸ் பை டிடியின் மதிப்பானது ஐந்து ஒரு சீக்கன் ஸ்கொயர் டீட்டா இன்ட்டு டீட்டாவின் மதிப்பானது நாற்பத்தி ஐந்து டிகிரின்னு பிரதியிடுறோம். டி டீட்டா பை டிடி என்பது பை பை ஐந்துன்னு கணக்கிட்டிருக்கிறோம். அதை பிரதியிட்டுக்கலாம். ஐந்து பெருக்கல் சீக்கன் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பானது ரூட் டூ, சீக்கன் ஸ்கொயர் இருக்கிறதுனால ஒரு ஹோல் ஸ்கொயர் கொடுத்துடலாம், பெருக்கல் பை பை ஐந்து. ஐந்து பெருக்கல் ரூட் ரெண்டை வர்க்கப்படுத்தும் பொழுது மதிப்பு இரண்டு பெருக்கல் பை பை ஐந்து. ஐந்து ஐந்து கேன்சல் ஆயிடுச்சுன்னா மதிப்பானது இரண்டு பை ஆகும். இரண்டு பை கிலோமீட்டர் பர் வினாடி என்பது ஒளிக்கற்றையின் வேகமாக நகரக்கூடிய வீத ஒளிக்கற்றையின் மாறுவீதமாகும். Thank you.